பகவான் விஷ்ணுவின் வாகனம் கருடன். அளவில்லாத சக்தி, வேகத்தில் நிகரில்லாத பறவை. ஒருமுறை கருடனுக்கு தன்னை பற்றி பெரிய அகங்காரம் வந்தது. இந்த உலகில் என்னைப் போல வலிமையானவன் இல்லை. நான் நினைத்தால் எதையும் செய்வேன். என் பலத்துக்கு முன் எதுவும் நிற்காது என அவன் மனதில் எண்ணங்கள் ஓடின. இதை கவனித்த கிருஷ்ணர் கருடனின் ஆணவத்தை அடக்க முடிவெடுத்தார். அங்கே குரங்கு ரூபத்தில் ஹனுமான் பழங்களைத் தின்று அட்டகாசம் செய்து கொண்டிருந்தார். கிருஷ்ணர் கருடனை அழைத்தார். கருடா, வெளியே ஒரு குரங்கு என் தோட்டத்தை நாசமாக்குகிறது. அதை பிடித்து வா என்று கட்டளையிட்டார். கருடன் சீற்றத்துடன் சென்றான். அந்த குரங்கை பிடிப்பதற்காக தன் சக்தி முழுவதையும் திரட்டி தன் நகங்களால் அதைக் கட்டினான். ஆனால் என்ன ஆச்சரியம்! ஹனுமானின் ஒரு முடியை கூட அசைக்க முடியவில்லை. அந்த சாதாரண குரங்கு ஹனுமான் அசையவே இல்லை. கருடன் மூச்சிரைக்கத் திணறிப் போனான். அவன் சக்தி முழுவதும் தீர்ந்தது. தோல்வியின் உச்சியில், கிருஷ்ணா, என்னை மன்னிக்க வேண்டும் என மனதிற்குள் வேண்டினான். கிருஷ்ணர் சிரித்தார். கருடா, அவசரப்படாதே. உனக்கும் வலிமை உண்டு. ஆனால் நீ உன் செயலின் தோல்விக்குப் பிறரை குறை சொல்லாமல் உன் பலத்தின் எல்லை இதுதான் என உணர்ந்தாயல்லவா? அப்போதுதான் கருடன் புரிந்து கொண்டான். எந்த பொறுப்பை கொடுத்தாலும் அதில் வெற்றி பெற்றால் பெருமை கொள்வதும், தோல்வியானால் மற்றவர் மீதும் சூழ்நிலைகள் மீதும் பழியை போடுவதும் கூடாது. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் இரண்டிற்கும் நாமே பொறுப்பு. பிறர் மீது பழி போடுவதை நிறுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையின் பொறுப்பை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். அதுவே உண்மையான பலம்.